உங்களுக்கே தெரியுமா, வாழ்க்கையை வளமாக்க எதுவும் பெருசா தேவைப்படாது. சின்ன சின்ன பழக்கங்களை மாத்தினாலே போதுமா? உங்க நாள் தொடங்குறதே ஒரு நன்றி சொல்லி தொடங்குங்க. அந்த நன்றி உங்க உள்ள ஒளியை கூட்டும். புத்தகம் படிக்க ஆரம்பிங்க. ஒரு பக்கம் புத்தகம், ஒரு பக்கம் உங்கள் கனவுகள். நேரத்தை திட்டமிடுங்கள். உங்க வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு பொக்கிஷம். உடற்பயிற்சி செய்யுங்க. உடலுக்கு மட்டும் இல்ல, உங்க மனசுக்கும் அது சக்தி தரும். உங்க மேல நம்பிக்கை வையுங்க. உலகம் நம்பும் முன் நீங்க உங்களை நம்பணும். நல்ல நண்பர்களோடு சுத்தி இருங்க. அவங்களோட சக்தி உங்க வாழ்க்கையை மேலே தூக்கும். சின்ன மகிழ்ச்சிகளை கவனியுங்கள். ஒரு புன்னகை கூட உங்கள் நாளை மாற்றிவிடும். பொறுமையை வளர்த்துக்கொள். தோல்வியை பயமாக இல்லாமல் பாடமாக பாருங்க. நேர்மையாக இருங்கள். நேர்மை இல்லாத வெற்றி ஒரு காலிகை மாறி. நீங்க நேர்மையா இருந்தா வெற்றி உங்க காலடியில் வீழும். இனிமேல் நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க வாழ்க்கைய உங்க கையில எடுத்துக்கொள்ள தயாரா? இப்பவே ஆரம்பிங்க. நாளை இல்லை, இந்த நொடிதான் உங்க வாழ்க்கையை மாற்றும் நொடி. உங்க கனவுகளை உறுதியா பிடிங்க. உங்க வாழ்க்கையை உங்க விதியாக மாற்றுங்க. உங்களுக்கு இது ஒரே வாழ்க்கை, அதில் முழு ஒளியுடன் வாழுங்கள். நண்பர்களே, உங்க வாழ்க்கையை மாற்றும் சின்ன முயற்சிகளை இன்று தொடங்குங்க. மருந்தாகும் வார்த்தை: நாளைக்கு அல்ல, இன்றே.